வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தக் லைஃப் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்காக துபாய் செல்ல நடிகர் கமல் சென்னை ஏர்போர்ட் வந்தார்.
நல்லா இருக்கும் நம்பி தான் உங்க முன்னாடி விடுறோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, மக்களுக்கு பிடிக்கும்னு நம்புறதுக்கான எல்லா ஆதாரங்களும் எங்ககிட்ட இருக்கு. அதனால சந்தோஷமா இருக்கேன். இப்ப கூட நான் ப்ரமோஷனுக்காக போயிட்டு இருக்கேன். மலேசியா போயிட்டு துபாய் போயிட்டு ரிலீஸ்க்கு தயாரா இங்க வருவேன். நம்ம குரல் அங்கே ஒலிக்க வேண்டும், மையத்தின் குரல் அங்கே ஒலிக்க வேண்டும். அது ஒரு பாரபட்சமில்லாத தமிழர்களுக்கான குரலாக அது இருக்க வேண்டும். நானே புதிய கட்சி தான், அதனால புதிய கட்சிகளை பற்றி விமர்சிக்க கூடாது.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே சேத்திரபாலபுரத்தில் ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் எரிவாயு சேகரிப்பு மையம் மற்றும் எரிவாயு கிணறு உள்ளது. இதன் அருகே கீழக்காலனி வயல்வெளி பகுதியில் நேற்று இரவு முதல் ஓஎன்ஜிசி பைப் உடைந்து லேசான வாயு கசிவு ஏற்பட்டது. எரிவாயு கசிவால் தீ விபத்து ஏற்படலாம் என கிராம மக்கள் அச்சமடைந்தனர். உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஓஎன்ஜிசி நிர்வாகத்தை வலியுறுத்தினர். ஓஎன்ஜிசி நிர்வாகம் உடனடியாக சரி செய்யாததை கண்டித்து காந்திநகர் பகுதி மக்கள் கும்பகோணம் மயிலாடுதுறை பிரதான சாலையில் மறியல் செய்தனர். இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஓஎன்ஜிசி நிர்வாகத்தினர் அப்பகுதியை ஆய்வு செய்து அவ்வழியாக செல்லும் கேஸ் இணைப்பை தற்காலிகமாக துண்டித்து சீரமைப்பு பணியில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். உடன்பாடு ஏற்பட்டதைத் தொடர்ந்து மக்கள் கலைந்து சென்றனர்.
ஒரே ஒரு ஆள் செக்யூரிட்டி நிக்கிறாரு.
வந்து ஆள் வேலை பார்த்துட்டு
நாங்க போனதுக்கு பிறகுதான் சார் தெரியும்.
அதோட இது வேல்யூஸ் நம்மளோட அவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களோட கோரிக்கை தண்ணியை பத்தி சொல்றாங்க.
நீலகிரி மாவட்டம் தமிழக கேரள எல்லையான பாட்டவயல், ஐயன்கொல்லி, பந்தலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் சாலையில் நெலாக்கோட்டை பஜார் மற்றும் குடியிருப்புகள் உள்ளன. இதில் பஜாரில் தாழ்வான பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை தடுப்பு சுவர் அமைத்திருந்தது. இதையொட்டிய தாழ்வான பகுதியில் தனிநபர் ஒருவர் வீடு கட்ட மண் எடுத்தார். இதனால் மண்ணரிப்பு ஏற்பட்டு தடுப்புச் சுவர் உடைந்து விழுந்தது. இதன் அருகே இருந்த மின்கம்பமும் சாய்ந்த நிலையில் உடனடியாக மின் சப்ளை நிறுத்தப்பட்டு பாதிப்பு தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து உள்ளூர் இளைஞர்கள் உதவியுடன் மின் ஊழியர்கள் துரிதமாக செயல்பட்டு புதிய மின்கம்பம் நட்டு மின் இணைப்பு வழங்கினர். சாலையின் கீழ்ப்பகுதியில் தொடர்ந்து நிலச்சரிவு ஏற்பட்டு வரும் நிலையில் தொடர் மழை பெய்தால் சாலை துண்டிக்கப்படும் அபாயம் உள்ளது. இவ்வழித்தடத்தில் கனரக வாகனங்கள் செல்லும் பட்சத்தில் சாலையோரம் மண் சரிவு அதிகரித்து தமிழக கேரள போக்குவரத்து பாதிக்கப்படும். நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியை பேரிடர் கண்காணிப்பு குழு அலுவலர் சுரேஷ் கண்ணன், தாசில்தார்கள் சிராஜு நிஷா, செந்தில்குமார், வருவாய் ஆய்வாளர் வாசுதேவன் மற்றும் நெடுஞ்சாலை உதவி கோட்ட பொறியாளர் சுப்பிரமணி, கூடலூர் ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் சலீம் உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். பாதிக்கப்பட்ட பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை மூலம் மணல் மூட்டைகள் அடுக்கி தற்காலிக தீர்வு ஏற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தனியார் திருமண மண்டபத்தில் மகாராணி அகில்யா பாய் ஹோல்கர் முன்னூறாம் ஆண்டு பிறந்தநாள் கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. இதில் திருப்பூர் மாவட்ட பாஜ தலைவர் சீனிவாசன், மேற்கு மண்டல பொறுப்பாளர் கோபிநாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கருத்தரங்கு மற்றும் கண்காட்சியை பாஜ தேசிய மகளிர் அணி தலைவி வானதி எம் எல் ஏ துவக்கி வைத்தார்.
அதாவது தமிழகத்துல திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திமுகவினுடைய அரசுல பட்டியலினத்தை சார்ந்த நபர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்திருக்கிறது. பெண்ணுரிமை தான் எங்களுடைய அடிப்படை திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய திமுக ஆட்சியில பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. இந்த மாதிரி பெரியார் மண் அப்படின்னு பேசிட்டு பட்டியலின சகோதரர்களை எல்லாம் அடக்கி ஒடுக்குகின்ற செயலை திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் தொடர்ச்சியா நாங்க பேசிட்டு இருக்கோம். விஜய் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அவரோட பாணியில பேசியிருக்காரு.
இந்த பேருந்து கட்டணத்தை தொடர்ந்து ஆட்டோ கட்டணம் இங்க திருப்பூரை பொறுத்த தொழில சாமானிய மக்கள் அதிக அளவில் இருக்காங்க. இந்த பேருந்து கட்டணம், ஆட்டோ கட்டணம் இது பரிசீலிக்கப்படும் அப்படின்னு போக்குவரத்து அமைச்சர் வந்து சொல்லியிருந்தார்.
அதாவது கட்டணம் குறைக்கப்படும் சொல்லுவாரா? பரிசீலிக்கப்படும் என்னன்னு அர்த்தம்? அதாவது குறிப்பா நீங்க கேக்குறீங்க, அதிகமா தொழிலாளர்கள் பயன்படுத்துற எளிய மக்கள் பயன்படுத்துகின்ற வாகனங்களுக்கு இந்த மாதிரி கட்டணங்களுக்கு உயர்வு அப்படிங்கறத தொடர்ச்சி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கின்ற பொழுது பரிசீலிக்கப்படுனா தீர்வு என்ன? இந்த கவர்மெண்ட்ல எதுக்குமே தீர்வெல்லாம் கிடையாதுங்க. மின் கட்டணம் மாசம் ஒரு தடவைக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, நடந்ததா? அரசாங்க ஊழியருக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, நடந்ததா? அரசாங்க மருத்துவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, இது வரைக்கும் நடந்திருக்கா? இல்ல. இதெல்லாம் இன்றைய முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது போராடுபவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இது வரைக்கும் நிறைவேற்றல. நாலு வருஷம் முடிஞ்சாச்சு. இனி இவங்க என்ன பரிசீலனை பண்றது? இனி மக்கள் பரிசீலனை பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுறதா வேண்டாமா? அதான் நடக்குது.
தென்காசி மாவட்டம் ஆவுடையானூர் அருகே உள்ள மயிலப்பபுரம் கிராமத்தில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோயிலில் ஆண்டுதோறும் வைகாசி விசாக திருவிழா பத்து நாட்கள் விமரிசையாக நடைபெறும். இந்த ஆண்டிற்கான விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முதல் நாள் சிறப்பு நிகழ்ச்சியாக வட மாநிலங்களில் திரிவேணி சங்கமத்தில் நடக்கும் தம்பதியருக்கான மாங்கல்ய பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் திருமணமான இளம் தம்பதிகள் மற்றும் தாத்தா பாட்டி தம்பதிகள் உட்பட சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட ஜோடிகள் தங்களின் குடும்பத்துடன் பங்கேற்றனர். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் மாலை மாற்றிக்கொண்டு மனைவியின் மாங்கல்யத்திற்கு கணவர் குங்குமம் வைத்து வாழ்த்தினார். வாழைப்பழங்களை தம்பதியினர் ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டு மகிழ்ந்தனர். இளம் தம்பதிகள் தங்களின் பிள்ளைகள் மற்றும் மூத்த தம்பதிகள் தங்களின் பேரன் பேத்திகளை கொஞ்சி மகிழ்ந்தனர். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து மதித்து நடந்து கொள்வதற்கும் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் மீது மரியாதை ஏற்படுத்தவும் இந்த பூஜையானது நடத்தப்பட்டதாக கோயில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி பாமக நிறுவனர் ராமதாஸை சந்திக்க இன்று தைலாபுரம் தோட்டம் வந்தார்.
ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தலாக நிற்கணும்னு நினைச்சேன். அப்புறம்லாம் நான் நிற்கக்கூடாதுன்னு ஐயா தான் பிடிச்சி வற்புறுத்தி நிறுத்தி வைப்பார். எங்கள் சென்னை அன்புமணியும் சொல்லுவார். அப்படி இருக்கிற போய் எங்களை குறை சொல்லுது. இப்போ மீண்டும் திரும்ப சொல்கிறேன், இந்த ஜி கே மணியினுடைய ஆழமான மனிதனுடைய ஆசையும் விருப்பமும் என்னன்னா, எங்கள் ஐயாவும் சென்னை அன்புமணியும் சீக்கிரம் சந்திக்கணும். சந்திச்சாங்க, நல்ல முடிவுன்னா அதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு. இது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, எங்கள் கட்சியில் எங்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லா அமைப்புகளில் இருக்கிற ஒவ்வொரு பொறுப்பாளரும் தொண்டனுடைய ஆசையும் ஐயாவும் மருத்துவர் சின்னையா அன்புமணியும் சந்திக்கணும். அப்படி சந்திச்சிட்டாங்கன்னாவே எல்லாம் எழு எம்பி எம்பி குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அவ்வளோ உற்சாகமாக இருப்பாங்க. அந்த நேரம் வரும்னு தான் எதிர்பார்த்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறீங்க, பொறுப்பாளர்களை மாற்றினது. நான் உண்மையை சொல்கிறேன், இந்த செய்தி கேட்டால் உள்ளே போய் என் மேலே கோவப்படுவார், சத்தம் போடுவார். பொறுப்பாளர் நேத்திக்கு வரைக்கும் எந்த பொறுப்பாளரும் மாற்றாதீங்க மாற்றாதீங்க மாற்றாதீங்கன்னு ரொம்ப வற்புறுத்தி சொன்னோம். கஷ்டப்பட்டுக்கிட்டு இது மாற்ற மாற்றுறதால என்ன தீர்வு வரப்போகுது? அவருடைய முடிவு இருந்துச்சு, எடுத்துட்டாரு. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐயா, பெரியவர் பெரியவர் மாத்துறாரு, அதை சின்னவர் வந்து அதை வந்து ம- மறுக்கிறாரு இல்லைன்னு சொல்லிட்டு.
இல்லை, இது இதெல்லாம் சரியாகணுங்கிறதான் எங்கள் ஆசை. அதுக்கு உண்டான முயற்சியில் தான் இருக்கிறோம்
பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரீங்களா ஐயா கிட்ட, சின்ன ஐயா கிட்டயும்?
தொடர்ந்து. இப்போ போனால் கூட ஐயா கிட்ட அதுதான் பேசுவேன், அவர்கிட்டையும் தொடர்.
இல்லை, அவர்களை இப்ப சின்ன ஐயா கிட்ட பேசுனீங்களா?
நேற்றுக்கு ஒரு நாள் தான் பேசலை.
ஆ சார்.
நேற்று முதல் நாள் இரவு மூணு நாலு முறை பேசணும். தொலைபேசியில் பேசிகிட்டே இருக்கிறேன். நான் நேரில் வந்து சந்திக்கிறேன்னு சொன்ன இப்போ வர்றது ஃபோன்லேயே கூட சொல்லுங்கன்னு சொன்னார். இதெல்லாம் உள்ளே நடக்கிற பேச்சுவார்த்தையெல்லாம் அதிகமாக சொல்லக்கூடாது, உட்கட்சி பிரச்சனை, வெளியில் சொல்கிறது நல்லா இருக்காது. அதனால் ஊடகத்தில் சமூக ஊடகத்துலேயும் சரி, ஒரு சில நாளை ஏ ஏடுகளில் கூட என்னை பற்றி அவதூறாக செய்தி வருது. அதெல்லாம் நல்லதில்லை, நல்ல செய்தி இல்லை. எப்படி மனசாட்சிக்கு விரோதமாக எழுதுறாங்கன்னு தெரியல. அதை நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ரூமில் உட்காந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த செய்தி பார்த்துட்டு, எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வருதுன்னு. ஆனால் இந்த ஜி கே மணியை அவமானப்படுத்தி கொச்சப்படுத்தி எழுதுறதா அவங்களுக்கு குறையும் சொல்லல. அவங்களுக்கு பொறுப்புல இருந்து எடுக்க வேண்டாம்னு சொல்லி நேத்திக்கு வரைக்கும் எங்கள் ஐயா கிட்ட சண்டை போட்ட வற்புறுத்தனவன் நான் தான். இது என் மனசாட்சி சொல்லுது. இதை இப்போ போனால் உள்ள திட்டுவார், இந்த செய்தி தெரிஞ்சா ஏன் உள்ள நடக்கிறதெல்லாம் வெளியில சொன்னீங்கன்னு திட்டுவார். இதெல்லாம் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். ஒரு பொறுப்பாளர் கூட மாற்ற வேண்டாங்க, ஏன் தயவு செய்து கொஞ்சம் பொறுங்கய்யா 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 அவசரப்படாதீங்கன்னு சொல்கிறேன். அவரு மன உளைச்சல் வேதனையெல்லாம் என்கிட்ட கொட்டுறாரு. இவ்வளோ மன உளைச்சல் இருக்கு, இவ்வளோ வேதனை இருக்குது, எப்படி என்ன தாங்கிக்க சொல்கிறீங்க அப்படின்னு அவர் கொட்டுறாரு. இருந்தாலும் பொறுங்க, சகிச்சுக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். காலையில் ஒரு ரெண்டு மூணு ஃபோன் வந்துச்சு. ரொம்ப முக்கியமானவங்க அவங்கெல்லாம், பெரிய ஆளுங்க, அரசியல்ல இருந்து ஓய்வு பெற்றவர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள்லாம் பேசுகிறாங்க. மணி சார், உங்கள் மேலே ரொம்ப கல்லடிப்படுது, எப்படி தான் தாங்குறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்ச மரம் கல்லடி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லிட்டு நிறைய பட்டா உதிர்ந்து போயிருப்பாங்கன்னு சொன்னேன் நான்.
காய்ச்ச மரத்து மேலே கல்லடி பண்ணுன்னு சொன்னாங்க. அப்படி கல்லடி அதிகமாக பட்டால் உதிர்ந்து போயிடுமே அப்படி. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஏன் மனவேதனை? இன்னொரு உண்மையை சொல்லிட்டுங்களா, இதெல்லாம் சொல்லக்கூடாது. எங்கள் ஐயா கிட்ட ஒரு முறை இல்லை பல முறை சொல்லிட்டேன். ஐயா, எனக்கு இருக்கிற வேதனை மன உளைச்சல்லாம் உங்ககிட்ட குமுறேன், கோவப்படாதீங்கன்னு ரொம்ப கோபமாகவும் சொன்னேன். நான் ரெண்டு முடிவு எடுத்திருக்கிறேன். ஒன்று, உங்களுக்கு என் குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் தெரியாமல் எங்கேயாவது போயிடணும். யாருக்கும் கண்ணால் படக்கூடாது, உங்களுக்கும் படக்கூடாது, எங்கள் கட்சிக்காரங்களும் குடும்பத்துக்கு யாரும் படாமல் ஓடி போயிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் உயிரோடு இருக்கக்கூடாது. இது ரெண்டு தான் முடிவுங்கிற நிலையில் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன் எவ்வளோ கஷ்டமாக இருந்தால் பேசுவோம். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலாமா? ஒரு ஊடகத்தில் சொல்லக்கூடிய செய்தி அது. எவ்வளோ வேதனை இருந்தால் நான் இதெல்லாம் சொல்லுவேன். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எங்கள் கட்சியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒன்றும் ஐயோ வேதனையாக இருக்குதே, இது சரி ஒன்று. உடனே எங்கள் மருத்துவர் சொன்னதை வாபஸ் வாங்கணும், சொன்னதை வாபஸ் வாங்கன்னாரு. எப்படி வாபஸ் வாங்க மாட்டேன், நீங்கள் சரியாகுங்க முதல்ல அப்படின்னு அவங்ககிட்ட சண்டை போட்டுருக்கு.
ஐயா இப்ப இந்த
நடக்கிறதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஐயா இப்ப இந்த உட்கட்சி விவகாரங்கள், இப்ப இந்த இப்ப இந்த மாதிரியான இந்த இந்த நிகழ்வுகளுக்கு முழுக்கவே வந்து பிஜேபி தான் காரணம் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்று நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த பிரிவினைக்கு அல்லது பிரச்சனைக்கு ஜி கே மணி காரணம்னு சொல்கிறது அல்லது மற்றவங்க காரணம்னு சொல்றது, இன்னொரு அரசியல் கட்சி காரணம்னு சொல்றதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? சரியா இருக்கு. ஒன்று, எங்கள் மருத்துவரையை நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக அரசியல் பண்ணவர், அவருக்கு எவ்வளோ விவரமாக இருக்குன்னு விவரம் இல்லாதவரை. அதே நேரத்தில் சென்னை அன்புமணி மத்திய அமைச்சராக இருந்து சாதனை படைச்சவர், அரசியல் அனுபவம் இல்லை. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு யாராவது சொல்லியே தெரியணும். யாரு சொல்லியும் இப்படி பிளவு இல்லை, அதெல்லாம் காரணம் இல்லை. ஏதோ சந்தர்ப்ப சூழல் சில நிகழ்வுகள் இப்படி நடந்து விட்டது, அதை நிகழக்கூடாது. அதை நிகழ்ந்த நிகழ்வை அந்த நெருக்கடியை தீக்கணும், ஒற்றுமைப்படுத்தணுங்கிறத எல்லாருடைய முயற்சியும் தீவிர முயற்சி. அதை நடக்குன்னு நம்பிக்கையோடு இருக்கிறோம். அது தயவுசெய்து ஊடகங்களாக இருக்கிற நண்பர்கள் நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. அதாவது ஒரு பிரிவினைக்கு செய்தி வராமல் மேலும் மேலும் விரிசல் ஏற்படக்கூடாது. இருக்கிறத நெருக்கமாக வர்றதுக்கு உண்டான ஒத்துழைப்பு கொடுங்கன்னு உங்ககிட்ட ரொம்ப அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கிறேன். அதாவது இதெல்லாம் சொல்லக்கூடாது. சில நேரத்தில் கோபமாக ஒரு வார்த்தைகளை சொல்றதெல்லாம் பெருசுபடுத்தக்கூடாது. ஏன் ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்றாங்கன்னா அதையே பெருசுபடுத்தி பெருசுபடுத்தி செய்தியாக. நன்றி நன்றி நன்றி. ரொம்ப வருத்தமாக இருக்கு.
பொள்ளாச்சி போஸ்டல் காலனியை சேர்ந்தவர் காளிதாஸ், வயது எண்பத்தி இரண்டு. தனது மனைவி சாந்தகுமாரியுடன் வீட்டில் வசித்து வருகிறார். கடந்த மே பத்தொன்பதாம் தேதி அவர்களது வீட்டிற்கு வந்த மர்ம நபர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டனர். சாந்தகுமாரி பாட்டிலில் தண்ணீர் கொடுத்தபோது அவர் அணிந்திருந்த மூன்று பவுன் செயினை பறித்த மர்ம நபர்கள் டூ வீலரில் எஸ்கேப் ஆனார்கள். விசாரணையில் செயின் பறிப்பில் ஈடுபட்டது சென்னையைச் சேர்ந்த பிரசாந்த் என தெரியவந்தது. அவனை போலீசார் கைது செய்தனர். பிரசாந்தின் கூட்டாளியை தேடி வருகின்றனர். விசாரணை தொடர்கிறது.
Madurai முன்னாள் மேயர் முத்துவின் மகன் கருணாநிதி மற்றும் முத்துவின் பேத்தி மைரா ஆகியோர் தங்களின் மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வரை அதற்கிடைப்பட்ட அத்தனை தலைவர்களும், அனைத்து கட்சி தலைவர்களும் எங்கள் வீட்டிற்கு வருவார்கள். அந்த மரியாதை, முத்தண்ணன் என்ற அந்த மரியாதை, அதுபோல் என் தந்தையின் குணாதிசயங்கள், யாராக இருந்தாலும், ஒரு சிறு பையனாக இருந்தாலும் பெரிய தலைவராக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய மரியாதை, அது எனக்கு ஒரு வழிகாட்டி.
It was a privilege to meet uh, Prime Minister Modi in Hyderabad House in New Delhi this year. Um, I was part of the Prime Minister's delegation, so it was a privilege.